வணக்கம். seetha's pages April 12ஆம் தேதி supersinger junior 10 அந்த நிகழ்ச்சி பார்த்தோம். இது வந்து சொல்லியிருந்தாங்க, இது வந்து ஃபினாலேக்கான கண்டெஸ்ட் நடக்க போகிற வாரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி என்ன அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா, இது வந்து 3 ரவுண்ட்ஸ் ஆஃப் காம்படிஷன் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் 2 பேர் பாடுவாங்க. காம்படிஷன் 2 பேருக்குள்ளே ஒரு காம்படிஷன் நடக்கும். அதில் ஒருத்தர் வின்னர், அந்த வின்னருக்கு வந்து ஒரு ஸ்டார் கொடுக்கப்படும். ஸோ இந்த ஸ்டார் எல்லாம் கணக்கெடுத்து யார் நிறைய ஸ்டார் வாங்கியிருக்காங்களோ அவங்க தான் டைரெக்டாக ஃபினாலேக்கு போகிறவங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி வந்து 3 ரவுண்ட்ஸ் ஆஃப் இது ஆரம்பிக்குது கண்டெஸ்ட்டு. இதில் ஃபஸ்ட்டு ரவுண்டில் வந்து அதை வந்து யாருன்னு அனௌன்ஸ் பண்ணுறதுக்காக வர்ஷினியை வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு காம்படிஷனுக்கும் முன்னால் வர்ஷினி வந்து ஒரு வேஷம் போட்டுட்டு வராங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு போஸ்ட் உமன் மாதிரி வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து லயனட்டை கூப்பிட்டுட்டாங்க. லயனட் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபன் கேம் மாதிரி வச்சுருந்தாங்க. குழந்தைங்களா இருக்கிறதுனால இவங்களுக்கு ஆப்போனண்ட் யாருன்றது ஒரு ஃபன் கேம் மாதிரி வச்சு வச்சு செலக்ட் பண்ணாங்க. ஸோ அதில் வந்து இவங்க லயனட்டுக்கு வந்து ஒரு சுற்றி விடுறதுக்கு வீல் கொடுத்துருந்தாங்க. அந்த வீலில் வந்து யார் பேர் வருதோ அவங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் பார்த்திங்கன்னா லயவர்ஷினி வந்தது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதில் அதுக்கு அடுத்ததாக வந்து பிரியங்காவும் மாகாப்பாவும் ஒரு டாஸ் போடுறாங்க. யாரெல்லாம் மாகாப்பா சப்போர்ட் பண்ணுறாரு, பிரியங்கா யாரை சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு பிரிச்சுக்கிறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து லயனட் தான் பாட வந்தது. லயனட் வந்து சந்திரலேகா அந்த பாட்டை எடுத்தாங்க. அது அவங்க நம்ம சொல்லவே வேணாம், அது அவங்க கோட்டை அந்த பாட்டு. இந்த மாதிரி பாடல்கள்லாம் அவங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக பாடுற ஆள், நல்ல ஓப்பன் வாய்ஸ் அவங்களுக்கு. அந்த மாடுலேஷன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக கொண்டு வருவாங்க அவங்க. அந்த வாய்ஸ்க்கும் அந்த மாடுலேஷன்ஸ்க்கும் இந்த மாதிரி ஜோனரில் பாட்டு எடுத்ததுனால கட்டாயமாக அவங்க நல்லா பாடுவாங்கன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி ரொம்ப சூப்பராக பாடி முடிச்சிட்டாங்க அவங்க. அவங்களுக்கு கமெண்ட் கூட சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லை, அந்த அளவுக்கு அழகாக பாடி முடிச்சிட்டாங்க. அப்போ இமான் வந்து அவங்க அடுத்தது பாடட்டும், நல்லா பண்ணிங்க பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொன்னார். பட் அடுத்தது அவங்க பாடட்டும், அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ அடுத்தது வந்து லயவர்ஷினி வந்தாங்க. லயவர்ஷினி வந்து இன்றைக்கி எடுத்தது ஒரு ஸ்லோ சாங் தான். மனம் விரும்புதே அந்த பாட்டு எடுத்தாங்க. ஆனால் அது பியூட்டிஃபுல் சாங். என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையேன்னு நினச்சேன். பர்ஃபெக்ட், எனக்கு ரொம்ப பிடிச்சது இன்றைக்கி லயவர்ஷினி. நான் இது வரைக்கும் அவங்க பாட்டுகள்லேயே எனக்கு இன்றைக்கி அவங்க பாடின பாட்டு தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பர்ஃபெக்டாக இருந்தது, பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அப்படியே நம்ம ஒரு யாரோ ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கர் பாடுற மாதிரி தான். நீங்கள் அவங்கள பார்க்காம கண்ணை மூடிட்டு அப்படியே கேட்டுட்டு இருந்தீங்கன்னா ஏதோ ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கர் பாடுற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எனக்கு வந்து ரொம்ப அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்குன்னு சொல்லுவேன் நான்.
பட் டெக்னிக்கலாக சொல்கிறதுக்கு இருக்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருந்தது. அப்போ அவங்க சித்ரா என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டு பேருமே நல்லா பாடினீங்க. அவங்க ஓப்பனாக கரெக்டாக சொன்னாங்க. அவங்க லயநெட் வந்து அவங்க ஃபோட்டோவில் எடுத்துட்டாங்க, அதனால் அவங்க ஈஸியாக அதை பாடிட்டாங்க. நீ வந்து ஒரு வித்தியாசமான பாட்டு நீங்கள் எடுத்திருக்க, ஆனால் ரொம்ப நல்லா பாடின அப்படின்னு தான் அவங்க பாராட்டினாங்க. பட் அவங்க வந்து அந்த பிரிட்ஜிங் மட்டும்தான் நீ கொஞ்சம் பார்க்கணும், மற்றபடி நீ ரொம்ப நல்லா பாடின அப்படின்னு தான் அவங்களும் சொன்னாங்க. அவங்க பாடும்பொழுது பார்த்திங்கன்னா லயநெட் கொஞ்சம் பயந்த மாதிரி இருந்தது எனக்கு. அவங்களே பார்த்துட்டு இருந்தாங்க, முகம் மலர்ச்சி இல்லாமல் இருக்கிற மாதிரி இருந்தது. பட் ஆனால் லயவர்ஷினியை பொறுத்தவரையில் லயநெட் பாடும்போதும் சந்தோஷமாக தான் இருந்தாங்க. அவங்களுமே என்ஜாய் பண்ணி பாடினாங்க இன்றைக்கி. அவங்க ஒன்றும் எங்கேயுமே ஒரு பயமோ ஒரு டென்ஷனோ இருந்த மாதிரியே எனக்கு இல்லை. அவங்க பர்ஃபெக்டாக பாடின மாதிரி தான் எனக்கு இருந்தது. பட் மனோ அவர் சொல்லும்போது சொன்னார், நீங்கள் ரெண்டு பேருமே கொஞ்சம் ஒரு டென்ஷனோடு இருந்த மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னார். ஸோ அதனால் அவர் சொன்னார், நீங்கள் டாப் 10க்கு வந்தாலே நீங்கள் வின்னர்ஸ் மாதிரி தான். என்னை பொறுத்தவரையிலையும் டாப் 10ல் வந்தால் எல்லாருமே நீங்கள் வின்னர்ஸ் தான். அதனால் இதில் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் வருத்தப்பட வேண்டியதில்லைன்ற மாதிரி தான் அவர் சொன்னார். இமான் சொன்னார், இது ஒரு different kind of a song எடுத்திருக்கம்மா நீ, லயவர்ஷினியை சொன்னார். நீ ஆனால் வந்து ரொம்ப நல்லா பாடியிருக்க, ஒரு 70 to 80% பர்ஃபெக்டாக பாடியிருக்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னார் அவர். பட் ஆனால் அவங்க கொடுத்தது வந்து க்ரீன் பஸ்ஸர் யாருக்கு போகுது, அந்த லைட் மாறி மாறி அடிக்குது, யாருக்கு க்ரீன் வருதோ அவங்க தான் வின்னர்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதில் லயநெட் தான் வின்னர்னு கொடுத்துட்டாங்க. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, லயவர்ஷினி அப்படியே ஓடி வந்து லயநெட்டை கட்டி பிடிச்சிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே வந்து அந்த முகம் கொஞ்சம் கூட வருத்தப்படலை, அதை சிரித்த முகத்தோடையே வந்து அவங்கள கட்டி பிடிச்சி விஷ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் அந்த குழந்தைகள் மனசு வந்து எவ்வளோ பியூராக இருக்குது அப்படின்றத காட்டுறது. இது ஒரு உதாரணமாக சொல்லலாம். ஸோ என்னையை பொறுத்தவரையில் இந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையில் எனக்கு ரொம்ப பிடிச்சது லயவர்ஷினியுடைய பாட்டு ப்ளஸ் லயவர்ஷினியுடைய இந்த ஒரு சின்ன செயல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு சொல்லணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நஸ்ரின் வந்தாங்க. நஸ்ரின் வந்துட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு திருப்பியும் வர்ஷினி வந்து வந்து ஏதோ ஏதோ கொடுத்துட்டு இருந்தாங்க, ஒரு சுத்தியல் கொடுத்துட்டு போனாங்க. ஸோ நஸ்ரீனுக்கு என்ன அப்படின்னா, ஒரு அடிக்கணும், அந்த பால் வந்து யாருடைய ஃபோட்டோக்கு நேராக போகுதோ அவங்க தான் இவங்களோட காம்படிட்டர்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ கேட்டாங்க, உனக்கு யார் வந்தால் பயம் அப்படின்னு. அவங்க சொன்னது சாராக்கா வந்தாங்கன்னா பயம் எனக்கு ஆப்போனண்ட்டா அப்படின்னாங்க. ஆத்யா வந்தாலும் பயம் அப்படின்னாங்க. யார் பயமே இல்லை அப்படின்னு கேட்டால் ரித்தன் வந்தால் பயம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவங்க பேட் லக் அடித்த உடனே கரெக்டாக சாரா தான் வந்தாங்க. ஸோ எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிச்சயமாக வந்து சாரா நஸ்ரீன் பாடும்போது சாரா ரொம்ப அழகாக பாடிட்டு இருப்பாங்க. எப்போவுமே நமக்கு தெரியும், அவங்க நெஞ்சை தொடுற பாடல்கள் தான். அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க வந்து என்ன நீங்கள் பாட்டை கொடுத்தாலும் அவங்க பெஸ்ட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. அவங்கக்கிட்ட போய் பாவம் நஸ்ரின் மாட்டினது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ நஸ்ரீனை பொறுத்தவரையில் ஒரு குட்டி பொண்ணு, ரொம்ப அழகாக பாடுற ஒரு குட்டி பொண்ணு. நிச்சயமாக சாரா நஸ்ரீன் வச்சா சாரா தான் வின் பண்ணுவாங்கன்னு நமக்கே தெரியும். ஆனாலும் நஸ்ரீன் என்ன பண்ணுறாங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு தோணுச்சு. இது ஃபஸ்ட்டு நஸ்ரீன் தான் பண்ணாங்க. நஸ்ரீன் வந்து தித்திக்குதே அந்த பாட்டு எடுத்து பண்ணாங்க. ஐயோ, அது ஆரம்பித்த உடனேயே எனக்கு ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. அச்சோ, இது இவ்வளோ கஷ்டமான பாட்டாச்சே, இந்த குழந்தை எப்படி பாட முடியும் இதை அப்படின்னு எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருந்தது. ஆனால் அந்த நஸ்ரீனுடைய வயசில் ஒரு குழந்தை எப்படி பாடி நல்ல ஒரு பெஸ்ட்டாக பாடக்கூடிய குழந்தை பாடியிருந்தால் கூட எப்படி இருக்குமோ அதை விட சிறப்பாக தான் இருந்தது நஸ்ரீன். உண்மையாலுமே ரொம்ப கஷ்டப்பட்டு பாடியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சாரா வந்துட்டாங்களேன்றதுனாலையான்னு தெரியல, ஒரு சின்ன ஒரு தயக்கம் இருந்த மாதிரியே இருந்தது எனக்கு. ஒரு பயமோ ஒரு கலக்கமோ ஒரு சின்ன ஒரு டென்ஷன் அவங்களுக்குள்ளே இருந்தது நான் பார்த்தேன். ஒரு மலர்ச்சியாக அவங்க பாடலை, கொஞ்சம் அமைதியாக ஒரு மாதிரி தான் பாடினாங்க. இன்னும் கொஞ்சம் அவங்க நல்ல மூடில் நல்லா பாடியிருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா பாடி, இன்றைக்கே ரொம்ப நல்லா பாடினாங்க. இதை நான் குறையே சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா பாடினாங்க. அதில் மாற்று கருத்தே கிடையாது, யாருக்குமே இருக்க முடியாது, அந்த அளவுக்கு பாடினாங்க. ஸோ அடுத்தது வந்து சாராஸ்ருதி வந்தாங்க. முதன் முதலில் பார்த்தேன், அது அவங்களுக்கு இதெல்லாம் சொல்லணுமா, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு பாட்டு. அவ்வளோ அழகாக ரொம்ப ஈஸியாக அப்படியே அடிச்சுட்டு போயிட்டாங்க அவங்க. ஸோ இதில் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களும் அதான் சொன்னாங்க, சாராஸ்ருதி இது வரைக்கும் உன்னை ஒன்றுமே குறை சொல்கிறதுக்கே ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே கமெண்ட் இருந்தது. சித்ராவும் சொன்னாங்க, இது இந்த குழந்தைக்கு போய் இந்த மாதிரி ஒரு பாட்டு கொடுக்கணுமான்னு நான் நினச்சேன் நஸ்ரீனுக்கு, ஆனால் ரொம்ப அழகாக பாடினா நஸ்ரீன் அப்படின்னு சொல்லி பாராட்டினாங்க அவங்க. அப்புறம் இமான் வந்து சொன்னார், சாராஸ்ருதி சொன்னார், ரொம்ப நல்லா பாடியிருக்கீங்க அப்படின்னாரு. 90% மேலே பர்ஃபெக்டாக பாடியிருக்கீங்க நீங்கன்னாரு. அப்போ இவங்களையும் சொன்னார், நஸ்ரீன்னு சொன்னார், நஸ்ரீன் இவ்வளோ குட்டி பாப்பாவாக இருந்துக்கிட்டு அந்த குட்டி பிரெயினில் எப்படி இவ்வளோ விஷயம் வச்சுக்கிட்டு பாடினீங்க, ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாராட்டிட்டு தான் கொடுத்தாங்க. மனோ ரொம்ப அழகாக சொன்னார், நீங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப கஷ்டமான பாட்டு எடுத்திருக்கீங்க, ரொம்ப நல்லா பாடினீங்க அப்படின்னு சொல்லிட்டு நஸ்ரீனுக்கு சொன்னார். உங்கள் ரெண்டு பேருக்கும் மார்க்குன்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப சின்ன வித்தியாசம்தான், அதனால நீ ரொம்ப நல்லா பாடியிருக்க அப்படின்னு. ஆனால் இதெல்லாம் சொல்லும்போது நஸ்ரீன் எங்கே அழுதுருவாங்களோன்னு தண்ணி வந்துருச்சு, கலங்கிருச்சு கண்ணு, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரொம்ப அழகாக பாடின குழந்தைக்கு கிடைக்கல, வேறு வழி இல்லை, ஆனால் நமக்கு கஷ்டமாக இருந்தது தான் உண்மை.
அப்போ வந்து கட்டாயமாக அவங்க சாராஸ்ருதிக்கு தான் கொடுப்பாங்க இல்லையா? சாராஸ்ருதின்னு சொல்லிட்டாங்க. சொன்னபோது இங்கேயும் எனக்கு ரொம்ப ஒரு அழகான நிகழ்ச்சி. சாராஸ்ருதி ஜெயித்த பொண்ணு இங்கே ஓடி வந்து நஸ்ரீனை கட்டி பிடிச்சிக்கிட்டாங்க. கட்டி பிடிச்சி அவங்கள ஹக் பண்ணி அவங்கள அழவிடாத ஒரு சந்தோஷமாக வச்சுக்கிட்டாங்க. ஜட்ஜஸும் எல்லாமே வந்து பாசிட்டிவாக சொன்னதுனால நஸ்ரீனும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்தாங்க. ரித்தின் வந்தார். ரித்தின்க்கு வந்து இப்போ வந்து சித்ரா மாதிரி வேஷம் போட்டுட்டு வந்தாங்க வர்ஷினி. இவருக்கு கொடுத்தது வந்து ஒரு கன்று கொடுத்தாங்க. சித்ரா மாதிரி வந்தாங்க. அதுக்கப்புறம் பலூன் பாலுவோ என்னமோ ஒரு பேர் சொன்னாங்க, சொல்லி ஒரு கன்னை எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ ரித்தினுக்கு என்ன டாஸ்க்குன்னா, அந்த கேம்னா பலூன்ஸை சுடணும், யாருடைய ஃபோட்டோ கிட்டே இருக்கோ அவங்க வந்து இவருக்கு ஆப்போனண்ட்டாக வருவாங்கன்னு சொல்லிட்டு இவர் சுட்டது வந்து ஜோஷிகா தான். ஸோ ஜோஷிகா வந்தாங்க. ஜோஷிகா வந்து நினைத்து நினைத்து பார்த்தேன், உன்னால் தானே நானே வாழ்கிறேன். ரொம்ப அழகாக பண்ணாங்க ஜோஷிகா. இன்றைக்கி எனக்கு என்னன்னா எதிர்பார்க்காதவங்க ரொம்ப பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நான் உண்மையாக லயவர்ஷினியை எதிர்பார்க்கல, ஜோஷிகாவையும் எதிர்பார்க்கல. ஜோஷிகாவும் ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணாங்க. இன்றைக்கி எனக்கு ரொம்ப நல்லா பண்ணாங்க 3 பேர் அப்படின்னு இன்றைக்கி சொல்லு அப்படின்னு சொன்னால் நான் வந்து லயவர்ஷினி, நஸ்ரின் அண்ட் ஜோஷிகா தான் சொல்லுவேன். ரொம்ப அழகாக பண்ணாங்க Joshika, wonderful amazing performance. So இதோட முடிஞ்சிருச்சு. ரித்தின் வந்து என்ன பண்ண போகிறாருன்னு தெரியாது. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட் அடுத்து நாளைக்கு தான் தெரியும், சண்டே தான் தெரியும். ஆக்சுவலாக உண்மையாலுமே காம்படிஷன்னு வரும்பொழுது ஒரு ஒருத்தரும் மாறுறாங்க அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. சில பேர் டென்ஷன் ஆகுறாங்க, சில பேர் அதே மாதிரி பாடுறாங்க. பட்டு சில பேர் ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்றது தெரியுது நமக்கு. நிச்சயமாக நாளுக்கு நாள் அந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப அழகாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து லைனட்டுக்கும் சாராக்கும் ஸ்டார் கிடச்சிருக்கு. ஸோ இன்னும் யார் யாருக்கு இந்த ரவுண்டில் கிடைக்க போகுதுன்றது நாளைக்கு தெரியும். நாளைய நிகழ்ச்சியும் பார்த்துட்டு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.